அன்பார்ந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். முக்கியமான ஒரு தகவல், பத்திரிகையில் வந்த தகவலாக தான் நான் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். கண்டிப்பாக நிச்சயம் நம்பலாம், சரிங்களா? கண்டிப்பாக எந்த ஒரு விஷயமும் தொடர்ந்து நீண்ட காலம் அந்த முடிவுக்கு வராமல் போயிட்டுருக்காது. கண்டிப்பாக முடிவுக்கு வரக்கூடிய நாட்கள் வெகு விரைவில் அப்படிங்கிற ஒரு தகவலை, மகிழ்ச்சியான தகவலை வந்து சொல்லிக்க போகிறேன். கண்டிப்பாக உழைத்தவர்களுக்கு, நீண்ட நாட்களாக உழைத்தவர்களுக்கு பலன் வந்து கிடைக்க போகுது அப்படிங்கிற ஒரு முக்கியமான செய்தி தான், சரிங்களா? என்ன முக்கியமான செய்தி அப்படிங்கிறது உங்களுக்கு பார்த்த உடனே தெரிஞ்சிருக்கும். நியமன தேர்வு ரத்து செய்வது சம்பந்தமாக ஆலோசனை நடைபெற்று வருவதாக பத்திரிகைகளில் செய்தி வந்திருக்கு. அதே சமயத்தில் trb மூலமாக ஆசிரியர் நியமனம் அப்படிங்கிற ஒரு தகவல் கொடுத்துருக்கிறார் கல்வி அமைச்சர். கண்டிப்பாக வந்து ஆலோசனை அப்படின்னா கண்டிப்பாக பலன் இருக்க போகுது, சரிங்களா? நீண்ட நாட்களுக்கு முன்பு, பல வருடங்களுக்கு முன்பு பாஸ் பண்ணவங்கள கருத்தில் கொண்டு இருக்க போகிறாங்க. தற்போது பார்த்திங்கன்னா யார் என்ன நினைத்தாலும் சரி, உடனடியாக தற்போது பாஸ் பண்ணிட்டு தற்போது உடனடியாக பலன் அடையலாம் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கலாம். இது எல்லோருடைய ஆசையும்தான். காலம் கடந்தவர்களுக்கு கண்டிப்பாக பலன் இல்லாமல் போக போகுது. கண்டிப்பாக வந்து கருத்தில் கொள்ள போகிறாங்க. அதுதான் வந்து நியாயமும், சரிங்களா? கண்டிப்பாக நடக்கிறதுக்கான சூழல் ஏற்பட்டிருக்கு. trb மூலம் ஆசிரியர் நியமனம்னா போட்டித் தேர்வு தான் வைக்க போகிறாங்க எல்லாருக்கும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையும் வேண்டாம், சரிங்களா? trb மூலமாக அதாவது வெயிட்டேஜ் முறை ஃபாலோ பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிற தகவலை வந்து சொல்லிக்கிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வெயிட்டேஜ் முறை அப்படிங்கிறது பழைய முறையில் குறைபாடுகளை நீக்கி நியமனம் மேற்கொள்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அந்த வெயிட்டேஜ் அப்படின்னா பழைய முறையை நினச்சி நீங்கள் வந்து பயப்பட வேண்டாம். அதில் இருக்கிற குறைபாடுகள் நீக்கி ஒரு புதிய பாதிப்பில்லாத ஒரு வெயிட்டேஜ் முறையை ஃபாலோ பண்ணி நியமனம் மேற்கொள்ளலாம், சரிங்களா? போட்டித் தேர்வு இல்லாமல் கூட ஆலோசனை நடைபெற்று வரதாக தகவல் இருக்குது. கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வெகு விரைவில் அந்த நாட்கள் வந்து நெருங்கிருச்சு அப்படின்னு நம்பலாம். நன்றி நண்பர்களே.